TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் பத்திரிகை ஊடகங்களுடைய நிலை என்பது நாளுக்கு நாள் கழுதை தேய்ந்து கட்டெரும்பானதைப் போல மிகவும் ஒரு தரம் குறைந்து கொண்டே இருக்கிறது. அதிலும் ஆளும் கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டைத்தான் அத்தனை பத்திரிகை ஊடகங்களும் எடுக்க வேண்டும். அதில் பணிபுரியக்கூடிய பத்திரிகை ஊடகவியலாளர்கள் கூட ஆளும் கட்சியினுடைய ஊடக மேலாண்மை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் கீழ்தான் செயல்பட வேண்டும். அவர்கள் ஊதியம் வேண்டுமானால் அந்த பத்திரிகை ஊடக முதலாளியிடம் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் என்ன செய்தி வெளியிட வேண்டும், என்ன செய்தி வெளியிடக்கூடாது என்பது குறித்து இந்த ஆளும் திமுக அரசினுடைய அந்த ஊடக மேலாண்மை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்தான் முடிவு செய்கிறது என்பதுதான் அதிர்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இது குறித்து ஏற்கனவே அரசல் புரசல்களாக தகவல்கள் வெளிவந்தாலும் கூட தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனம் எதை கொடுக்கிறதோ அதைத்தான் அந்த செய்தியாக்க வேண்டும். அந்த நிறுவனம் யாருடைய பெயரை கெடுக்க வேண்டும் அல்லது யாரை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டேமேஜ் பண்ணணும் என்பதாக அந்த நிறுவனம் கூறுகிறதோ அவர்களை பற்றிய காலையிலிருந்து மாலை வரை டேமேஜ் செய்வது போலவே செய்திகள் வெளியிட வேண்டும் என்கிற புற அழுத்தங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இது போன்று இருந்தது. இது ஒன்றும் புதிதில்லை. ஆனால் அந்த புற அழுத்தங்களுக்கெல்லாம் ஆளாகாமல் அந்த பத்திரிகை ஊடகத்தினுடைய செய்தி தலைமை ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய அந்த நிறுவன உரிமையாளர்களின் ஒப்புதலோடு அவர்கள் முடிவெடுப்பார்கள். புற அழுத்தங்களை அவர்கள் புறக்கணிப்பார்கள் அல்லது அதை வடிகட்டி ஓரளவுக்கு அதை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய, குறிப்பாக மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சியில் அந்த செய்தி ஆசிரியர்களையே யார் நியமிப்பது என்றால் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த ஆளும் திமுக அரசினுடைய ஊடக மேலாண்மை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் தான் தற்பொழுது எந்த செய்தி ஆசிரியர் எந்த நிறுவனத்தில் பணியாற்ற வேண்டும், அதனுடைய டெஸ்க் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தி ஊடக மேடையில் யார் பணியாற்ற வேண்டும், செய்தியாளர்களாக யார் பணியாற்ற வேண்டும் என்பதெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு தற்பொழுது பத்திரிகை ஊடகங்களுடைய நிலை அந்த அளவுக்கு படுகேவலமாக தமிழ்நாட்டில் ஆகியிருக்கிறது.
ஒரு 25 ஆண்டு காலமாக பத்திரிகை ஊடகத்துறையில் முழு நேரமாக பணியாற்றி கொண்டிருப்பவர். அதே போல பத்திரிகை ஊடக ஜேர்னலிசம் பயிற்சி அளித்துக் கொண்டு ஒரு 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து இன்று அவர்கள் பல முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலும் நாம் தொடர்ந்து இந்த பத்திரிகை ஊடகத்தினுடைய நிலையை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அது குறித்து நாம் கவலை தெரிவித்து எழுதுகிறோம், கண்டனம் தெரிவித்து எழுதுகிறோம், சுட்டிக்காட்டி பேசுகிறோம். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில் இன்று அது ஒரு உச்சகட்ட நிலையை அடைந்திருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல தனியார் உரிமையாளர்கள் பத்திரிகை ஊடகங்களை தொடங்குவார்கள். அவர்களுக்கு இந்த ஆளும் அரசோ அல்லது எதிர்க்கட்சியோ அரசியல் அழுத்தங்கள் வரும். ஒரு பத்திரிகை ஊடகத்திற்கு அரசியல் கட்சியினுடைய அழுத்தங்கள் மட்டுமே இல்லைங்க. குறிப்பாக நீங்கள் NGO என்று சொல்லக்கூடிய தன்னார்வ அமைப்புகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்கள் கூட நீங்கள் ஒரு பத்திரிகை ஊடகத்துக்குள்ள தலையிட்டு தங்களுடைய செய்திகள் முதன்மையாக வர வேண்டும் என்பதற்காக சில வேலைகளை செய்வார்கள். அது அன்பளிப்பு கொடுப்பதோ அல்லது வந்து அவர்களுக்கு என்று வந்து பார்த்திங்கன்னா சில சில வசதிகள் செய்து கொடுப்பதோ அது போன்று ஏதாவது ஒன்றை செய்து தங்களுடைய செய்திகள் வந்து வெளிவருமாறு அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். இது NGO என்று சொல்லக்கூடிய தன்னார்வ அமைப்புகளே செய்யக்கூடிய ஒன்று. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் ஒரு அரசியல்வாதிகளும் தன்னுடைய பெயரை நல்ல பெயராக வர வேண்டும், தன்னுடைய இமேஜ் என்று சொல்லக்கூடிய இந்த பிம்பத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக பத்திரிகை ஊடகங்களில் சின்ன சின்ன அன்பளிப்புகள் கொடுத்து ஏதாவது செய்வதெல்லாம் உண்டு. இதெல்லாம் வந்து தொடக்க காலத்தில் அன்பளிப்புகளாகவும் அதே போல, ஆனால் இவை அனைத்துமே தவறு. ஒரு பத்திரிகை ஆசிரியர் என்பவர் இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவாங்க. கட்டுப்படுத்துவதற்கு பத்திரிகை ஆசிரியர்கள், ஊடக ஆசிரியர்கள் இங்கே இருந்தார்கள். ஆனால் இந்த திமுக அரசு வந்ததற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல பத்திரிகை ஊடகங்களில் செய்தி ஆசிரியர்களே அவர்கள் சொல்லக்கூடியவர்கள் தான் வர வேண்டும் என்பதாக பெரும் மாற்றம் நடந்தது. இதற்கு வந்து சாட்சியமாக எங்களை போன்ற பத்திரிகையாளர்களே இருக்கிறோம். நாங்களே செய்தி ஆசிரியர்களுடைய அந்த தகுதியில் அனுபவம் வாய்ந்தவர்கள் தான். ஆனால் எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் இங்கே வாய்ப்புகள் அளிக்கப்படாமல் அந்த ஆளும் திமுக அரசு யாரை வந்து செய்தி ஆசிரியர்களாக அமர வைக்கிறதோ அல்லது அந்த ஆளும் திமுக அரசினுடைய அவர்கள் சொல்லக்கூடிய அத்தனையும் வந்து சலாம் போட்டு கேட்கக்கூடிய செய்தி ஆசிரியர்கள் யாராவது இருந்தால் மட்டும்தான் அந்த தளத்தில் பணியாற்ற முடியும் என்கிற நிலைமை இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில அவர்கள் என்ன செய்றாங்கன்னா, அப்படி வந்து ஒருவரை வந்து அங்கே செய்தி ஆசிரியராக அமர வைத்து விட்டதற்கு பிறகு அவர் தனக்கான ஒரு குழுவை சுற்றிலும் உருவாக்குவார். ரொம்ப இயல்பு தானே. ஆக அந்த ஊடகம், பத்திரிகை ஊடகமும் காட்சி ஊடகமும் அதே போல பத்திரிகை அச்சு பத்திரிகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கக்கூடிய, சம்பளம் கொடுக்கக்கூடிய உரிமையாளர் என்பவர் அவர் தனியாராக இருப்பார். ஆனால் அந்த செய்தி வந்து எந்த செய்தி வர வேண்டும், எந்த செய்தி வரக்கூடாது என்று முடிவு செய்யக்கூடியவர்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இந்த ஆளும் திமுகவினுடைய இந்த ஊடக மேலாண்மை அமைப்பாக இருக்கிறது. இது உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்கோன்மை ஆட்சிகள் நடக்கக்கூடிய நாடுகளில் தான் இது நடக்கும். அந்த கொடுங்கோன்மை ஆட்சி புரியக்கூடிய சர்வாதிகாரின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சர்வாதிகாரி என்பதை விட சர்வாதிகாரி என்பது கூட ஒரு தவறான வார்த்தை கிடையாது. கொடுங்கோன்மைவாதி என்பதுதான் மிகவும் வந்து ஒரு கடுமையான ஒரு உண்மையான நிலைப்பாடு. அது போன்ற நாடுகளில் இது மாதிரி நடந்ததுன்னா பரவாயில்ல. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இலங்கையில் சிங்கள பேரினவாத அரசு இருக்கும்போது அங்கே வந்து தமிழ் பத்திரிகைகளாக இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சென்சாருக்கு போய் வரும். தமிழ் பத்திரிகை என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்கெல்லாம் அச்சடித்து பத்திரிகை வந்து அச்சடிப்பதற்கு முன்பாக பத்திரிகை அந்த ப்ரூஃப் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இலங்கை அரசாங்கத்தினுடைய அதற்கென்று தனியாக இருக்கக்கூடிய அந்த அமைப்புக்கு அனுப்புவாங்க. அவர்கள் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சிலதெல்லாம் கருப்பு பெயிண்ட் அடித்து விடுவாங்க. அப்போ நீங்கள் வந்து தமிழ் பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி இருக்கும், அது பக்கத்தில் கருப்பு பெயிண்ட் இருக்கும், அப்போ செய்திகள் இருக்கும், கருப்பு பெயிண்ட் இருக்கும். இப்படி சென்சார் செய்து வெளிவந்த காலமெல்லாம் இலங்கையில் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது போன்று இங்கே செய்யறதில்லை. மாறாக என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா செய்திகளுமே அவர்கள் விரும்பக்கூடிய செய்திகளாக தான் வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதில் ஏற்கனவே சொன்னதை போல செய்தி ஆசிரியர்கள் இம்ப்ளான்ட் பண்ணப்பட்டாங்களா, அதற்கு அடுத்து இப்போ என்ன ஆயிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தப்பி தவறி ஏதாவது ஒரு செய்தியாளர் அந்த நிறுவனத்தில் கொஞ்சம் நடுநிலையோடு, நடுநிலைன்னா என்னென்னா அனைவருக்கும் ஒரு சமதொலைவில் எல்லா கட்சிகளையும் நிற்க வைத்து பார்க்கக்கூடிய, அணுகக்கூடிய ஒரு தன்மையோடு இருக்கக்கூடிய, எல்லா செய்திகளையும் கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் தற்பொழுது முடக்கப்படுகிறார்கள். இதுதான் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடுங்கோன்மைத்தனமான பத்திரிகை ஊடக சுதந்திரத்தை குரல் வலையை நசுக்குவதில் அல்ல, குரல் வலையே இல்லாமல் அறுத்தறிவதற்கு ஒப்பான ஒரு செயலை தமிழ்நாடு பத்திரிகை ஊடகத்துறையில் இந்த ஆளும் திமுகவினுடைய இந்த ஊடக மேலாண்மை அமைப்பு ஒன்று செய்து கொண்டிருக்கிறது. இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில நாட்களாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, அதே போல் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்களோ அல்லது நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்களோ இவர்களுடைய நேர்காணல்களை வந்து பேட்டி பைட்டுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் எடுத்து வந்து காட்சி ஊடகத்தில் கொடுப்பாங்க. அது வந்து செய்தியாகும். ஆனால் இவர்களெல்லாம் இதுவரை எப்படி பயன்படுத்தி கொண்டிருந்தாங்கன்னா, இந்த ஆளும் திமுக அரசுக்கு ஆதரவான அந்த அவர்களுடைய கைப்பாவைகளாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த செய்தி ஆசிரியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இவர்கள் என்ன அவர்கள் பேசினாலும் அதை வந்து ட்ரோல் செய்வது, அதை வந்து எதிர்மறையாக அதை வந்து கட்டமைப்பது, பொய்யான அதனுடைய தலைப்புகளை இடுவது, அவர்கள் பேச்சிலிருந்தே அவர்கள் மீது அவதூறு பரப்புவதைப் போல வெளியிடுவது போன்ற அந்த செயல்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு அதுக்கு அடுத்த கட்டம், இப்படி போய் வெளியில் ஒரு செய்தியாளர் வந்து செய்தி எடுத்துகிட்டு வரான்னு வச்சுக்கலாம். எடுத்துக்காட்டாக நாம் தமிழர் கட்சி seeman அவர்களே எடுத்துகிட்டு வரார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் அதற்கு ஒரு பதில் சொல்வார். அந்த பதிலில் வந்து ஏதாவது ஒன்றை மட்டும் எடுத்து எதிர்மறையாக எடுத்து அதை வந்து தலைப்பாக வைத்து அவர் குறித்த செய்தியை வெளியிட்டு விடுவது. அப்போது இந்த செய்தியாளர் நாளைக்கு போய் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களோ, அதே போல் அண்ணாமலையோ அல்லது வந்து நயினார் நாகேந்திரனோ எடப்பாடி பழனிசாமியோ யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை போய் எப்படி இவங்க செய்தி சேகரிக்க முடியும்? ஏன்பா நான் வந்து சரியாக தான் சொன்னேன், ஆனால் ஏன் நீங்கள் வந்து இப்படி திருப்பி திருச்சி போட்டின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இது ஒரு புறம் இருக்க, அதனால் இவர்கள் களத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர்களாக வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நேர்மையாக நடந்து கொண்டால்தான் அவர்கள் நாளைக்கு போய் அந்த தலைவர்களை சந்திக்க முடியும். ஆனால் இந்த செய்தி நிறுவனங்களும் அதில் திருச்சி போடுறது ஒன்று இருக்குது. இது அரசியல் ரீதியாக அரசியல் கட்சி சேனல்கள் செய்கிறது வந்து தவறில்லை. ஆனால் நாங்கள் நட்ட நடுநிலையானவர்கள், நாங்கள் வந்து அப்படியே வந்து துலாபாரம் போல தராசு போல, தராசினுடைய முள் போல அங்கேயும் இங்கேயும் சாயாம நெட்டுக்குத்தலாக நிற்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நியூஸ் 18, புதிய தலைமுறை தொலைக்காட்சி, நியூஸ் 7 தொலைக்காட்சி, தந்தி தொலைக்காட்சி, இவர்களுக்கெல்லாம் என்ன கேடு வந்தது என்பதுதான் இப்பொழுது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒன்றாக இருக்கிறது. இது போன்ற நிறுவனங்களில் இவர்கள் வந்து எல்லா தலைவர்களுடைய பேட்டிகளையும் எடுத்து போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய செய்தியாளர்களை இப்பொழுது முடக்கி வைத்திருக்கிறார்கள் இவர்கள். குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சியில் அவர் வந்து அண்ணாமலையிடம் ஒரு பேட்டி எடுக்கக்கூடியவர், அதே போல் சீமானிடம் பேட்டி எடுக்கக்கூடியவர், எடப்பாடி பழனிசாமியிடம் பேட்டி எடுக்கக்கூடியவர். அப்படி அவர்கள் எடுத்து வந்து பேட்டி எடுத்து வந்து அது வந்து அவர்களுக்கு நேர்மறையான ஒரு விளைவை அந்த செய்தி ஏற்படுத்திவிட்டால், நீ எப்படி இது யாரை கேட்டது எடுத்துட்டு வந்த என்பதாக செய்தி தலைமையை கேட்கிறது. செய்தி தலைமை ஏன் கேட்குதுன்னா, செய்தி தலைமையை அவர்களுக்கு வந்து கிம்பளம் தரக்கூடிய அந்த ஆளும் திமுகவினுடைய அந்த அமைப்பு கேள்வி கேட்கிறது. என்னப்பா நீ வந்து அவனை பற்றிலாம் நெகட்டிவாக செய்தி போட சொன்னால் நீ ஏன் பாசிட்டிவாக போடுற அப்படின்னு ஒன்று இவர் இல்லை இல்லைங்க, எங்கள் செய்தியாளர் தான் அப்படி போட்டுட்டாரு, நான் கவனிக்கல அப்படின்னு அவருடைய கூளை கும்பிடு போட்டுக்கொண்டு இந்த செய்தி ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த திமுகவினுடைய ஊடக மேலாண்மை நிறுவனத்திடம் கைகட்டி வாய்ப்பொத்தி நின்று அவர்கள் கேட்கிறாங்க. அப்படியா, அப்போ அந்த செய்தியாளர் மேல் நடவடிக்கை எடு என்று அவர்கள் சொல்கிறார்கள். உடனே இந்த கூளை கும்பிடு போட்டுக்கொண்டு உரிமையாளரிடம் சம்பளமும் திமுகவிடம் கிம்பளமும் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இழிவான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு காட்சி ஊடகத்தினுடைய செய்தி ஆசிரியர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த செய்தியாளர்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அப்படி அந்த செய்தியாளர் வந்து இனிமேல் களத்துக்கு போகக்கூடாது, ஒரு மாதம் நீ அலுவலகத்துக்குள்ளேயே அமர்ந்து கொள் என்று இப்பொழுது அந்த செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்கள் செய்திருக்கின்றன. நீங்கள் வந்து பார்க்கலாம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிகமாக வெளிவந்து கொண்டிருந்த ஒரு சில செய்தியாளர்கள் இப்போ காணோம். எங்கே போயிட்டாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சிகள் பீட்டு போடுவாங்க. இதில் பீட்டு என்னன்னா, ஒரு செய்தியாளர் தானே விரும்பி போய் ஒரு சீமான பேட்டி எடுக்க முடியாதுங்க. அவர்கள் ஒவ்வொன்றுக்கும் செய்தி தலைமையிடம் கேட்க வேண்டும். இன்னைக்கு seeman வந்து பிரச பார்க்குறாரு, நாங்கள் போகலாமா அப்படின்னு அனுமதி வாங்கிட்டு ஒரு செய்தியாளர் போக முடியும். ஒளிப்பதிவாளரும் செய்தியாளரும் போவாங்க. அதே போல தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த செய்திக்கு வந்து நாங்கள் போய் எடுத்து வந்துட்டோம் சார் அப்படின்னு எழுதி கொடுத்துருவாங்க. அது செய்தி எப்படி வெளியிட வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியது அதனுடைய உதவி ஆசிரியர்கள், ஆசிரியர் குழு. அதில் செய்தியாளர் தலையிட மாட்டார். இப்படி ஒரு செய்தியாளர் திமுகவுக்கு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய, அது பாஜகவோ அது அதிமுகவோ அது அல்லது நாம் தமிழர் கட்சியோ, இது போன்ற கட்சிகளிடம் போய் இவர்கள் பேட்டி எடுத்து வந்தால் அந்த பேட்டியால் அந்த கட்சியினுடைய செய்தி ஒரு பாசிட்டிவாக நேர்மறை செய்தியாக மக்களிடம் சென்று சேர்ந்து விட்டால் அங்கே வியர்த்து விறுவிறுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுகவினுடைய ஊடக மேலாண்மையாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. அந்த அமைப்பு உடனே வந்து அந்த செய்தி ஆசிரியர்கள், கொத்தடிமை செய்தி ஆசிரியர்களுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காட்சி ஊடகத்தில் வெள்ளையும் சொல்லையுமாக வெளியே தெரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்திலே வந்து அடுத்தது இவர்களுக்கு தான் வந்து உலகத்திலே இருக்கக்கூடிய செய்தி பத்திரிகை ஜேர்னலிஸ்டுக்கான விருதுகள், புலிட்சர் விருது கொடுக்கணும். அந்த அளவுக்கு நேர்மையானவர்கள். அவங்க என்ன பண்றாங்க வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் மீது பாய்கிறார்கள்.
அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்கே பதில் சொல்ல முடியாமல், திமுக தலைமைக்கு பதில் சொல்ல முடியாமல் செய்தியாளர்களுக்கு தண்டனை கொடுத்து அவர்களை தூக்கி டெஸ்கில் உட்கார வச்சிடறாங்க. தம்பி, இப்போ வந்து ஐடி கம்பெனியில் சொல்லுவாங்களா, பெஞ்சில் உட்கார வைப்பது போல, அதுபோல இப்போது உட்கார வைத்திருக்கிறார்கள். இது போன்று கிட்டத்தட்ட அனைத்து தொலைக்காட்சிகளிலுமே, அதாவது நான் சொல்றது நாங்கள் நட்டநடு தராசு என்று சொல்லக்கூடிய இந்த தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கு இப்படிப்பட்ட அழுத்தங்கள் கடுமையாக கொடுக்கப்படுகின்றன. ஒரு சிலர் முழுமையாக தண்டிக்கப்பட்டு அலுவலகத்துக்குள்ளே அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சில செய்தியாளர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு இனிமேல் அதை பற்றி நீங்கள் சீமானோ அல்லது வந்து நயினார் நாகேந்திரனோ அண்ணாமலையோ அல்லது வந்து எடப்பாடி பழனிசாமியோ திமுக எதிர்கட்சிகள் யார் என்ன சொன்னாலும் அவர்கள் நீங்கள் பேட்டி எடுக்கும்போது அவர்களை பற்றி நீங்கள் செய்தி போடும்போது அது அவர்களை டேமேஜ் செய்ய வேண்டுமே தவிர அவர்களை வந்து பாசிட்டிவாக காண்பித்து விடக்கூடாது. இதுதான் தற்பொழுது இந்த காட்சி ஊடக தலைமை செய்தி ஆசிரியர்கள் என்ற கொத்தடிமைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அசைன்மெண்ட். அதில் ஏதாவது சிறு பிழை ஏற்பட்டாலும் கூட அந்த கொத்தடிமை ஆசிரியர்கள் தண்டிப்பது யாருன்னா இந்த செய்தியாளர்களை. கொத்தடிமை ஆசிரியர்களுக்கு நான் ஒன்றே ஒரு கேள்வி கேட்கிறேன். செய்தியை வெளியிடக்கூடிய அந்த வேலை யாருடையது? ஒரு செய்தியாளர் போய் செய்தியை வந்து கேட்கிறாரு, பேட்டி எடுக்கிறாரு, அதை வந்து உங்களுக்கு செய்தியை வந்து எழுதி கொடுத்துறாரு, அந்த காட்சியை கையில் கொடுத்துறாரு. அதை செய்தியாக்க வேண்டியது டெஸ்க் என்று சொல்லக்கூடிய உதவி ஆசிரியர்களுடைய வேலை, ஆசிரியர் குழுனுடைய வேலை. ஒருவேளை அவர்களுக்கு வந்து அதில் ஐயம் இருந்தால் அதற்கு மேலே வந்து தலைமை செய்தி ஆசிரியர்கிட்ட கேட்பாங்க, இந்த செய்தி போடலாமா வேண்டாமான்னு. ஆக செய்தியை வெளியிடக்கூடிய உரிமை வந்து ஒரு செய்தியாளருக்கு கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் ஒரு செய்தியாளர் வந்து போய் இந்த மாதிரி செய்தி எடுத்துட்டு வந்துட்டாருன்னா அதை செய்தி உதவி ஆசிரியர்கள் அல்லது செய்தி ஆசிரியர் அந்த தவறை செய்துவிட்டால் தண்டனை செய்தியாளர்களுக்கு கொடுப்பது எந்த விதத்தில் யோக்கியமான ஒன்று அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கிறோம். இதில் நமக்கு வந்து வெளிப்படையாக சிலவற்றை சொல்லாமல் மறைமுகமாக சொல்லியிருக்கிறோம். அந்த தொடர்புடைய செய்தி ஆசிரியர்கள் வந்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது அந்த பதவிகள் வந்து நீங்கள் போயிட்டு பேசாமல் நீங்கள் வந்து திமுக அலுவலகத்தில் ஏதாவது ஒரு வேலை செய்து பிழைத்துக் கொள்ளுங்களேன் என்கிறோம். என்னன்னா, இது போன்ற மக்கள், இது வந்து ஒரு நடுநிலையான ஊடகம், அரசியல் கட்சி சாராத ஊடகம் என்று நம்பிக்கொண்டிருக்க ஊடகங்கள் எல்லாம் இது போன்ற கட்சிக்காரர்களை போன்று அங்கே அமர்ந்து கொண்டு பணியாற்றி கொண்டு பத்திரிகை ஊடகத்தை வந்து நீங்கள் தரம் கெட்டதாக ஆக்குவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? நீங்கள் வாங்குகின்ற பணத்துக்கு நீங்கள் போய் அந்த கட்சி அலுவலகத்தில் ஏதாவது ஒரு பிழைப்பு பிழைத்துக் கொள்ளுங்கள். இது வந்து பத்திரிகை ஊடகத்தில் ஏன் செய்யணும் அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம வந்து ஒரு பத்திரிகை ஊடக பயிற்றுவிப்பாளராக, ஒரு பயிற்றுனராக நாம் இதை முன்வைக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்பொழுது அவ்வாறு தண்டனை கொடுக்கப்பட்ட பத்திரிகையாளர்களை களத்திற்கு இவர்கள் அனுப்பவில்லை என்றால் அடுத்தடுத்து நீங்கள் வந்து எந்தெந்த செய்தி ஆசிரியர்கள் எதற்காக யார் பேச்சை கேட்டுட்டு எந்த செய்திக்காக அந்த செய்தியாளரை முடக்கி வைத்திருக்கிறார்கள் என்கிற தகவலை எல்லாம் பெயரோடு வெளியிட வேண்டியிருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.